கலெக்டர் இருக்கிறாரு. அந்த கலெக்டர் அவருக்கு அந்த அவருடைய டிஸ்ட்ரிக்ட்லேயோ அல்ல அவருடைய ரீஜன்லேயோ ஒரு பப்ளிக் ஒர்க் எடுக்கணும் அப்படின்னாக்க அவர் கடிதம் போடும்போதே இந்த இடம் ஹெச்ஆர்என்சிக்கு சொந்தமான இடம், அதை ஈஸியாக கொடுத்துடலாமேன்னு கேட்குறாரு. அவருக்கு இந்த இடங்கள் ஹெச்ஆர்என்சிக்கு சொந்தமான இடங்களே கிடையாது. வழிபடும் கோவில்கள் ஏன் குறிப்பாக குறிவைத்து இருக்கிறாங்க? ஏன்னாக்க எதிர்த்து சொல்ல ஆட்கள் கிடையாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் கலெக்டர் எடுத்துங்களேன், எல்லாருக்குமே இது கள்ளக்குறிச்சியில் கலெக்டரேட்டுக்கு இடம் வேணும். யார் எடுத்து எடுத்தாங்க? சர்ச்சிலேருந்து கேட்டாங்களா, இல்லை வக்ஃப்லேருந்து கேட்டாங்களா, இல்லை மற்ற கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் கேட்டாங்களா?
அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சி வாயிலாக Shree TV நேயர்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த உறுப்பினர் திரு நாகராஜன் அவர்களோடு தொடர்ந்து நாம் அரசு கையில் நிகழ்ச்சி வாயிலாக கோவில்களில் நடைபெறக்கூடிய பல்வேறு முறைகேடுகள் குறித்து நாம் விவாதித்து வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சிக்கு Shree TV நேயர்கள் சார்பாக திரு நாகராஜன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார். சார், இந்த மெட்ரோ வழித்தடத்திற்காக பல்வேறு இடங்களை வந்து அவங்க விரிவுபடுத்துதலுக்காக நிலங்களை ஆக்கிரமிக்கிறார்கள், விலை கொடுத்து வாங்குகிறார்கள் அப்படின்னு அவங்க ஒரு லேஅவுட் போட்டிருக்காங்க, இந்தந்த வழியாக தான் வழித்தடம் கொண்டு வரோம் அப்படின்ட்டு. அது பெரும்பாலான இடங்கள் வந்து கோவில்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் அவங்களுக்கான அந்த வழித்தடத்தையே அவங்க போட்டிருக்காங்க. இப்போ சமீபத்தில் வந்து ரத்ன விநாயகர் துர்கையம்மன் கோவில் சென்னையில் இருக்கக்கூடியது, அந்த இடத்துல வழியாக தான் இந்த கோபுரங்களை இடித்து அந்த மெட்ரோ வழித்தடம் போட்டிருக்காங்க. அதுக்கு பொதுமக்கள் வாயிலாக திரு TR Ramesh அவர்களுமே ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஆல்டர்னேட்டிவ் வழியை அதுக்கு பாருங்க அப்படின்னு ஒரு இடைக்கால தடை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இரு கோவில்களுமே ஹெச்ஆர்என்சியின் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய கோவில்கள். அப்படி ஒரு வழித்தடம் அந்த வழியாக தான் போட போறோம்னு மெட்ரோ வழித்தடம் கொடுக்கும்போது HRNC மௌனம் காத்திருக்கிறது. அவர்கள் வந்து இது போராடி இருக்கணும், கோவில்களை விட்டுருங்க, வேற வழித்தடத்துக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இடம் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். பட்டு HRNC தரப்பிலிருந்து எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் பத்திரிகை செய்திகள்லாம் வருது சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்போ குறிப்பாக ஒரு பொது நலத்திட்டங்கள், இந்த மாதிரி மெட்ரோலாம் ஒரு பொது நலங்களுக்கு மெட்ரோ அல்லது ஒரு பஸ் ஸ்டாண்டு, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வைக்கணும், இதெல்லாம் பொது நலத்திட்டங்கள், பப்ளிக் குட். இதுக்கெல்லாம் இடம் தேவை அப்படிங்கும்போது எல்லாத்துலேயும் எல்லா இடங்களையும் விட ரொம்ப சுலபமாக எடுக்கக்கூடிய நிலங்கள் கோயில் நிலங்கள். ஏன்னு கேட்டாக்க இதுக்கு எதிர்ப்பு சொல்கிறதுக்கு யாரும் கிடையாது. இப்போ பல விஷயங்களில் நாங்கள் பார்த்துருக்குறோம். கலெக்டர் இருக்கிறாரு. அந்த கலெக்டர் அவருக்கு அந்த அவருடைய டிஸ்ட்ரிக்ட்லேயோ அல்ல அவருடைய ரீஜன்லேயோ ஒரு பப்ளிக் ஒர்க் எடுக்கணும் அப்படின்னாக்க அவர் கடிதம் போடும்போதே இந்த இடம் ஹெச்ஆர்என்சிக்கு சொந்தமான இடம், அதை ஈஸியாக கொடுத்துடலாமேன்னு கேட்குறாரு. அவருக்கு இந்த இடங்கள் ஹெச்ஆர்என்சிக்கு சொந்தமான இடங்களே கிடையாது. இது எல்லாமே கோவில்களுக்கு சொந்தம். அந்த ஒவ்வொரு கோவில்களும் ஒரு தனிப்பட்ட நபர், கவர்மெண்ட்டு கிடையாது. அது புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். பொதுமக்கள் கோவில் அரசுக்கு சொந்தமானவை அல்ல. கோவில்கள், கோவில் நிலங்கள் தனிப்பட்ட அந்தந்த கோவில்களுடைய மூலவருக்கு தான் சொந்தம். அந்த மூலவர் ஒரு தனிப்பட்ட மனிதர் அப்படின்னு தான் நான் சட்டமே சொல்கிறது. அதனால் இந்த மாதிரி இப்போ மாதவ பெருமாள் கோவில் மயிலாப்பூரில் மெட்ரோக்கு எடுத்தாங்க. ட்ரஸ்டீஸ் அவங்க ட்ரஸ்டீஸ் அப்ரோச் பண்ணாங்களோ? மெட்ரோ கிடையாது. அந்த பல இன்ஸ்டன்சஸ் எப்படி இருக்குனாக்க அவங்களுக்குள்ளேயே லெட்டர் போட்டு அவங்களையே கையகப்படுத்தி கட்டுமான வேலையெல்லாம் முடிந்த பிறகு ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ஸ்டேட்டாக பண்ணணுன்னு காம்பன்சேஷன் கொடுத்து அதை மூடிடுறாங்க. இப்போ 4 கோடி சொச்ச ரூபா மாதவ பெருமாள் கோவில் கொடுத்தாங்க. அந்த கோவில் பணம் எப்படி என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. வைப்பு தொகையாக வைத்திருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இப்போ நீங்கள் சொன்ன மெயின் இஷ்யூ என்னன்னாக்க, ஒரு அலைன்மெண்ட் போடுறாங்க மெட்ரோ. அந்த அலைன்மெண்ட் போடும்போது பல இடங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எடுத்து சொல்கிறாங்க. இதெல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி மெட்ரோ அந்த அலைன்மெண்ட்டை மாற்றி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நீங்கள் சொன்ன அந்த ரத்ன விநாயகர் கோவில் கடைசி என்ன செய்கிறாங்கனாக்கா, அந்த கோயிலுக்கு எதிர்த்தாப்புலேயே ஒரு கவர்மெண்ட், உண்மையிலேயே government, central government public sector காம்பவுண்ட்லாம் இருக்குது. அதை கூட எடுத்துக்கலாம். வழிபடும் கோவில்கள் ஏன் குறிப்பாக குறிவைத்து இருக்கிறாங்க? ஏன்னாக்க எதிர்த்து சொல்ல ஆட்கள் கிடையாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதிர்ஷ்டவசமாக பல பேர் சிந்தனையாளர்கள், ஆர்வலர்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு illegal alienation of temple lands எதிர்த்து உயர்நீதிமன்றத்திலையும் உச்சநீதிமன்றத்திலும் வாதாடுறாங்க. அதனால தான் இந்த கோவில்கள் நிலங்கள் ஒரு அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது இன்னைக்கு.
இல்லை, இப்போ HRNC கண்ட்ரோலில் தான் இந்த ரெண்டு கோவிலுமே இருந்திருக்கு சார்.
அதான் sir, that's a problem. HRNC control இருக்கிறதுனால தான் அது கவர்மெண்ட் லேண்டுன்னு ஒரு ஒரு மனநிலையை ஏற்படுத்தி அதை எடுத்துட்டா யாரும் கேட்க மாட்டாங்கிற ஒரு இது நிலைப்பாடு வந்துடுது. இப்போ தமிழ்நாட்டிலேயே சமீப காலத்தில் பல கோவில் இடிச்சிருக்காங்க. கேட்டாக்க அது இல்லீகல் இடத்துல இருக்குது அப்படின்ட்டு.
அப்ரோச் என்க்ரோச்மெண்ட்னு சொல்கிறாங்க.
இப்போ என்ன நிலை தமிழ்நாட்டு நிலைப்பாடு என்னன்னாக்க, சில ஆர்வலர்கள் பக்தர்கள் கோயில் கட்டிடுறாங்க, பப்ளிக் லேண்டில் தவறாக கட்டிடுறாங்க. அதே தான் தவறாக கட்டின கோயில் இடிக்கிறாங்க. கோவில்கள் உண்மையான நேரத்துல அதையும் இடிக்கிறாங்க. எதுக்கு தான் இருக்குது hrce department? இப்போ எதுக்கு கேட்கணுனாக்க, HRNC அலைன்மெண்ட்டை எதுக்கணும். அந்த மாதிரி HRNC அவங்களுடைய இடத்தை பாதிப்பு வந்தாக்க அதை எதிர்க்கணும்.
எதிர்த்திருக்கணும்.
அந்த மாதிரி இன்னி வரை மெட்ரோக்கு மட்டும் இல்லை, பஸ் ஸ்டாண்டு, கலெக்டரேட் எடுத்துங்களேன், எல்லாருக்குமே இது கள்ளக்குறிச்சியில் கலெக்டரேட்டுக்கு இடம் வேணும். யார் எடுத்து எடுத்தாங்க? சர்ச்சிலேருந்து கேட்டாங்களா? இல்லை வக்ஃப்லேருந்து கேட்டாங்களா? இல்லை மற்ற கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் கேட்டாங்களா? எங்கேருந்து எடுத்தாங்க? அந்த கள்ளக்குறிச்சி கலெக்டரேட் ஆஃபீஸுக்கு இடம் எங்கேருந்து எடுத்தாங்க?
கலெக்டரேட் ஆஃபீஸ் HRNC.
கோவில்லேருந்து இடம் எடுத்தாங்க. அதுக்கு எதிர்ப்பு வந்து ஆரம்பத்தில் எவ்வளோ காம்பன்சேஷன் கொடுத்தாங்களோ அதை பல முறை பல கோடி ஆகி அது ஏலினேட் பண்ணக்கூடாது, அதை லீஸுக்கு தான் கொடுக்கணும்னு ஒரு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு, அதே மாதிரி மாயவரம் மயிலாடுதுறை கலெக்டரேட்டுக்கு எங்கேருந்து இடம் எடுத்தாங்க?
HRNC தானே சார்?
தர்மபுரம் ஆதீனம் தான் எடுத்தாங்க.
தருமபுரம் ஆதீனத்தோட
அங்கே வக்ஃப்ல எடுத்தாங்களா? அங்கே ஏன் சர்ச்சில் எடுத்தாங்களா? ஏன்? அதுவும் பொதுநலம் தானே. பொது நலம்னு வரும்போது எதற்காக கோயிலேருந்து கையை வைக்கிறீங்க? மற்ற இடத்துலேருந்து கையை வைக்க ஏன் உங்களால் இயலவில்லை? இதுதான் கொஸ்டின். ஏன்னாக்க நம்ம IAS ஆகட்டும் எல்லாருமே ஒரு மனநிலை. என்ன மனநிலை?
இந்த மக்கள் எதிர்க்க மாட்டாங்க.
மனநிலை என்னாக்க கோவில்கள் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது. இன்னொரு விஷயம் முக்கியமான விஷயம், பல முறையில் பல அமைச்சர்கள் பேசுகிறாங்க, அந்த காலத்து அரசர்கள் கொடுத்த இடம், இது முற்றிலும் தவறு. இன்னைக்கு 4.79 லட்சம் விவசாய நிலங்கள் கோவில்களுக்கு இன்னும் இருக்கு. ஒரு சமீபத்தில் ஒரு 20-30 வருஷம் முன்னாடி இது 5,24,000 ஏக்கர் இருந்தது. திடீர்னு 50,000 ஏக்கர் காணாம போச்சு. அது வேற விஷயம். இந்த 4,79,000 விவசாய நிலங்களில் ஒரு சென்ட்டு கூட எந்த மண்ணும் கொடுக்கல.
ஏக்கர்ஸ்
இது எல்லாமே தனிப்பட்ட மனிதர்கள் எழுதி வச்ச நிலம்.
கோவில்களுக்கு எழுதி வச்சது.
இது எந்த புரளி வந்தது? மன்னர்கள் அந்த காலத்து கல்வெட்டுகள் இருக்கு. அந்த காலத்து மன்னர்கள் என்ன பண்ணாங்கன்னாக்க, ஒரு கிராம ஊரார் அவர்கள் கையில் இவ்வளவு பொன்காசுகள்னு கொடுத்து, இந்த பொன்காசுகள்லேருந்து 8% 10% வருஷத்துக்கு இந்த கோவிலுக்கு விளக்கேற்ற கொடுக்கணும். கல்வெட்டு இருக்கு.
ஆனாக்கா அந்த பொன்காசுகள் யார் வாங்கினாங்க, என்ன ஆச்சு, காலகட்டத்தில் போயிடுது.
சரி.
அதே மாதிரி கல்வெட்டுகள் இந்த மாதிரி இந்த கோவிலுக்கு ராஜேந்திர சோழன் மன்னார்குடி பக்கத்தில் பாமணின்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில் வழியாக ஒரு யுத்தத்துக்கு போகிறார் அவர், படையெடுப்பு. கடவுளை வழிபட்டுட்டு போகும்போது திரும்பி வந்து அந்த ஜெயிச்சுட்டு வரும்போது அந்த படைப்புக்காக நான் இவ்வளவு என்ன சொல்கிறது ஆடுகள் கொடுத்து அந்த ஆடிலிருந்து பால் எடுத்து அந்த பாலில் வர நெய்யை அந்த விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு போகிறார். ஆடுகள் போயிடுத்து.
ராஜேந்திர சோழன்.
ராஜேந்திர சோழன் கல்வெட்டு இருக்கு இன்னைக்கு. அது மாதிரி நிலங்கள் கொடுத்தது தனிநபர்கள்.
தனிநபர்கள்.
மதுரையில் முன்ன ஒரு வாட்டி பேசியிருக்கிறோம். வண்டியூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து கிட்டத்தட்ட 49 ஏக்கர் இந்த தனிநபர் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு கொடுத்து அது குடிவாரம் மேல்வாரம் இந்த மாதிரி ஒரு டிஸ்பியூட்டில் போய் அது உச்ச நீதிமன்றம் வரை போய் கோவிலுக்கு அடிவாரம் சொந்தம், மேல்வாரம் இன்னொரு சொந்தம்லாம் கொடுத்து, மேல்வாரம் கோயிலுக்கு சொந்தம், அடிவாரம் குடிவாரம் வந்து இன்னொருத்தர் சொந்தம் சொல்லி கடைசி கோயிலுக்கு ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. 49 ஏக்கரும் போயிடுது. அதுக்கு வந்த காம்பன்சேஷன் சில்லறை கூட கிடையாது. இது மாதிரி கோவில் நிலங்களை குறி வைக்கிறது அப்படிங்கிறது இது கவர்மெண்ட்டுக்கு சாதாரண விஷயமா போயிடுது. இப்போ சமீபத்தில் இப்போ புதுசாக கொளத்தூரில்
ஃபிஷ் மார்க்கெட் வரதா போகிறதா.
ஃபிஷ் மார்க்கெட் பண்ணுறேன். சில ஆர்வலர்கள் வந்து அந்த ஃபிஷ் மார்க்கெட் இடம் கூட அந்த அயனாவரம் அகத்தீஸ்வர கோவில் இடம் அப்படின்னு ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம பார்க்க வேண்டியது தான். தனிப்பட்ட நபர்கள் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் தனி நபர்களுடைய இடத்த எடுத்தீங்கன்னாக்கா அதுக்கு எதிர்ப்பு நிறையா வரும். கோவில் நிலங்கள் அவங்களே எதிர்ப்பு தெரிவிக்கிறதா தெரியல நமக்கு.
அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் உங்களை தொடர்ந்து சந்தித்து வருகிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.